என்ன வாக்குறுதி, ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்கன்னா ஒவ்வொரு முனிசிபாலிட்டியிலையும் இந்த செந்தமிழ் பூங்கா, நம்ம செம்மொழி பூங்கா சென்னையில் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு முனிசிபாலிட்டியிலையும் செம்மொழி பூங்கா கொண்டு வருவாங்கிறது திமுகவுடைய வாக்குறுதி.
ஆமா.
எத்தனை முனிசிபாலிட்டியில கொண்டு வந்திருக்காங்க? இன்னைக்கு திருக்குறளை வந்து உலக பொதுமறையா வந்து அனுசரிக்கணும், இன்னைக்கு தேசிய நூலா, இந்தியாவுடைய தேசிய நூலா ஆக்கணுங்கிறதையும் வந்து ஒரு வரைமுறையில கொடுத்துருக்கீங்க. இது பாரதிய ஜனதாவும் அவங்களுடைய 2024 வாக்குறுதியில கொடுத்திருந்தாங்க.
ம்.
அதை நிலைநிறுத்துறதுக்கு நீங்க இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது போராட்டம் பண்ணியிருக்கீங்களா? தமிழ்நாட்டில் உதயநிதி ஸ்டாலின்ங்கிற ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவரை கேள்வி கேட்கிறாங்க பத்திரிகை நிருபர்கள். தயங்கிட்டு போறாரா இல்ல பயந்துட்டு போறாரான்னு தெரியல. அமித்ஷா போட்டது ஃபுல் டாஸ், நீங்க தூக்கி அடிச்சு ஸ்டேடியத்துக்கு வெளியே சிக்ஸ் வச்சிருக்க வேண்டாமா?
ம்.
அமித்ஷா மூஞ்சியில கறி பூசுறதுக்கு எவ்வளவு அருமையான கேள்வி இல்லையா அது? அப்ப அந்த கேள்விக்கு நீங்க தயங்கிட்டு பயந்துகிட்டு போன காரணம் என்ன? அப்ப இன்னைக்கு வந்து இன்னைக்கு தமிழ் பாசங்கிறாரு, இன்னைக்கு தமிழ் இனத்தையே வந்து அழிச்செடுத்தது யாரு?
ம்.
இலங்கையில தொப்புள் கொடி உறவுகளை பூரா அத்தனை பேர், லட்சக்கணக்கான பேர் சுட்டு கொன்னது யாரு? இதே காங்கிரஸ் கவர்மெண்ட்ல இருந்து போதான் அன்னைக்கு நீங்க மாநிலத்தில இருந்தீங்க, அவங்க மத்தியில இருந்தாங்கல்ல. அப்ப அவங்கள வந்து நீங்க கூட்டணியோட உட்கார்ந்து தானே இன்னைக்கு ஆட்சி அமைச்சிட்டு இருக்கீங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவர்களுடைய இந்த சனாதன எதிர்ப்பு பிரச்சாரம் தான் இவங்களுக்கு பாரதிய ஜனதா எதிர்ப்பு வாக்க பெருவகையில திமுக அறுவடை பண்றதுக்கு காரணம் திருமாவளவன் அவர்கள். அப்ப அவரை நீங்க வெளியே அனுப்பி வச்சுட்டு நீங்க வந்து உதாரணத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளார கொண்டாடுங்கன்னு வச்சுக்கோங்க, பாரதிய ஜனதா எதிர்ப்பு வாக்க வாங்குறதுக்கு திமுக உதவும்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு அவங்க அதை தானே சொல்றாங்க. இன்னைக்கு வட மாவட்டங்கள் இருக்கக்கூடிய 65 தொகுதியில நீங்க இன்னைக்கு தனியா வந்து இது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எவ்வளவு தூரம் செல்வாக்கு இருக்குதுங்கிறது அவங்க எத்தனை தடவை பேசிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
அதனால தானே ஆதவர்ஜுன் அந்த கட்சியில இருக்கும்போது கூட சொன்னாங்க, தனியா நீங்க நின்னு பாருங்க, எல்லா கட்சியும் தனியா நில்லுங்க. seeman சொல்றாரு இல்லையா, எல்லா கட்சியும் திராணி இருந்தா தனியா நில்லுங்க, அப்பதானே தெரியும் உங்களுக்கு எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு வாக்கு வங்கி இருக்குதுங்கிறத. விடுதலை சிறுத்தைகளை பார்த்து உங்களுக்கு 1% தான், கம்யூனிஸ்ட்ல பார்த்து 1% தான் நீங்க சொல்லும் போது திமுகவை பார்த்து அந்த நம்பர் சொல்றதுக்கு எத்தனை நேரம் ஆயிடும் மற்ற கட்சிகளுக்கு?
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் நந்தகுமார் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராபின், அட்டகாசமா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா சார்? நல்லா இருக்கேன் சார். இன்னைக்கு முதல்வர் திருப்பூர்ல பேசும்பொழுது உணர்ச்சி பொங்க பேசியிருக்காரு. அதாவது 2026 மட்டும் இல்ல, 31, 36லும் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. எந்த அளவுக்கு அது சாத்தியக்கூறா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இல்லை நான் தானா? எந்த அடிப்படையில் நான் தானே?
நாம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
அவங்க ஆட்சி தான்.
ஆமா, அப்படிதான் சொல்றாரு.
ஓகே, இது வந்து அவருடைய கனவு. எல்லாத்துக்கும் ஒரு கனவுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா?
சரி.
நிரந்தர முதல்வராக இருக்கணும், நிரந்தர ஆட்சியாளராக இருக்கணும். யாருக்கு அந்த ஆசை இல்லை?
ம்.
எல்லாருமே சொன்னவங்க தான். நம்ம எல்லாம் வரலாறு திருப்பி பார்க்கும்போது நாங்கள் தான் நிரந்தர முதல்வர்னு பல பேர் பல காலத்தில் சொல்லியிருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி எதுவுமே நடந்ததில்லை, எதுவுமே நிரந்தரம் கிடையாது.
ம். ம்.
ஸோ இறை மட்டும்தான் நிரந்தரம், அதை தவிர மீதி எல்லாமே மாற்றுதலுக்கு உட்பட்டது தான். ஸோ இவர் சொல்கிறது வந்து அவருடைய தொண்டர்களுக்கு, அவருடைய கட்சிக்காரங்களுக்கு ஒரு உற்சாகப்படுத்துறதுக்கு, உத்வேகப்படுத்துறதுக்காக அவர் சொல்கிறாருன்னு வேணா எடுத்துக்கலாமே ஒழிய 26 அவங்க தானா அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கு இல்லையா?
ம். இல்ல, அப்படிப்பட்ட கேள்விலாம் இருக்குங்களா?
ஏன் இல்லாமல் இருக்கு?
இல்ல, முதல்வர் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டா பேசுறாருங்களே.
முதல்வர் அப்படி தானே கான்ஃபிடென்ட்டாக தானே பேசி ஆகணும். அவங்க கட்சிக்காரங்க கிட்ட பேசும்போது இல்லை பொதுமக்கள்கிட்ட பேசும்போது ஆமாம் நாங்கள் வந்து தோத்தாலும் தோற்று போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது 2026லன்னு அவர் சொல்லுவாருங்கிறத நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்?
ம்.
அவர் வந்து அவங்கள சார்ந்தவங்களை பூரா நம்ம தாங்க இனிமேல் நம்மளை விட்ட ஆளே கிடையாது, இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா மூச்சு இருக்கிற வரைக்கும், ஏன் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இனிமேல் நம்மளுடைய ஆட்சி தானே அவர் சொல்லலாம்.
ம்.
அது அவருடைய கனவு, அவருடைய ஆசை. அதை வந்து யாருமே அடை போட முடியாதுல்ல, அணை போட்டு தடுக்க முடியாது.
ம். ம்.
ஆனால் இன்னைக்கு கள நிலவரம் அந்த மாதிரி இருக்காங்கிறதான கேள்விக்குறி. அவங்க வந்து 2026ல் 5 முனை போட்டியாக இருக்கிற வரைக்கும் அவர் கண்ட கனவு வந்து பழிக்கிறதுக்கு யதார்த்தமாகவே வாய்ப்புகள் இருந்துச்சு.
சரி.
ஸோ இன்னைக்கு வந்து பார்க்கும்போது இன்னைக்கு கள நிலவரம் அந்த மாதிரி இல்லை.
ம்.
ஆட்டோமேட்டிக்காக இன்றைக்கி வந்து 4 முனை போட்டியாக மாறி இருக்குது. அதில் வந்து அதிமுக பாரதிய ஜனதா வந்து ஒரு கூட்டணி அமைச்சு வராங்க.
ம்.
ஸோ அப்போ வரும்போது அந்த கூட்டணி வந்து பலமாகிறத நம்மளால் பார்க்க முடியுது.
ம்.
அவங்களுடைய கூட்டணியை வந்து இன்றைக்கி அதிமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் அதே மாதிரி இருந்து பாரதிய ஜனதா இருக்கக்கூடிய கட்சிகளும் 2024ல் இருந்த கூட்டணி அப்படியே இந்த 26க்கு தொடருமானால் எஸ்டிபிஐ வெளியே போகிறேன்ட்டாங்க.
ம்.
அவங்களால பாதிப்பும் கிடையாது, அனுகூலமும் கிடையாது.
ம்.
அதனால் அதை பொருட்படுத்த வேண்டியதில்லை. ஸோ அப்படியே அந்த கூட்டணி இருக்குன்னா 2021 தேர்தல் அவங்க வாங்கின வாக்குறுதி, ஒவ்வொரு கட்சியும் வாங்கின வாக்குகள் எடுத்து நீங்கள் பார்க்கும்போது திமுக கூட்டணிக்கும் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கும் உண்டான வித்தியாசம் வெறும் 2.81% தான்.
ம்.
அப்போ இது என்ன பெரிய 20% வித்தியாசம் இருக்குதா? நாங்கள் எப்பயுமே இனிமேல் ஜெயிச்சிருவோம், வெறும் 2.81.
ம்.
ஸோ அதில் வேற இன்னைக்கு விஜய் அவர்கள் உள்ளார வர்றார்.
ம்.
விஜய் அவர்கள் வரும்போது அவருடைய வாக்கு வங்கின்னு நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் வாக்கு வங்கி ஜாஸ்தியாக இருக்குது, இளைஞர்களுடைய வாக்கு வங்கி, சிறுபான்மையினருடைய வாக்கு வங்கி, எஸ்சி எஸ்டினுடைய வாக்கு வங்கி தான் அதிகமாக விஜய்க்கு இருக்கிற மாதிரி எல்லா பக்கமும் பார்க்கப்படுது, அனலைஸ் பண்ணப்படுது.
ம்.
அப்போ இன்னைக்கு தேதியில் இந்த 4 ஓட்டர் செக்மெண்ட்டையும் யார் அதிகமாக வச்சுருக்காங்க?
திமுக வச்சிருக்காங்க.
அப்போ விஜய் வாங்கக்கூடிய வாக்கு சதவீதம், அவர் 10 வாங்குறாரோ 15 வாங்குறாரோ 20 வாங்குறாரோ, அவர் வாங்கக்கூடிய வாக்கு சதவீதத்தில் அதிகமான வாக்கு எங்கிருந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு தெரியுது. இதை வச்சு பார்க்கும்போது
திமுகவுடைய லாபில இருந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
திமுகவினுடைய கூட்டணியிலிருந்து தான் அவர் அதிகமான வாக்கை எடுப்பார்னு இருக்கு. ஏற்கனவே அதனுடைய வித்தியாசம் 2 கூட்டணிக்கு உண்டான வித்தியாசம் வெறும் 2.81%.
ம்.
அடுத்தது இன்னைக்கு விஜயும் வந்து இந்த மாதிரி திமுகவினுடைய கூட்டணியினுடைய கோர் ஓட் பேங்க் அவர் வந்து கை வச்சு எடுப்பாருங்கும் போது இன்னைக்கு அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு அப்படியே வாக்கு சதவீதம் இருந்தால் கூட திமுகவினுடைய வாக்கு குறையும் போது it is advantage ADMK பிஜேபிங்கிற மாதிரி தானே தெரியுது.
ம்.
அப்படி இந்த மாதிரி அரித்தமெட்டிக் இருக்கும்போது நாங்கள் வந்து 26 நாங்கள் தான், 31 நாங்கள் தான், 36 நாங்கள் தாங்கிறது அவர் எந்த அடிப்படையில் சொல்கிறாருங்கிறது நமக்கு புரியலையே. அதனால தான் நம்ம இந்த விளக்கத்தை சொல்ல வேண்டியது வருது.
ம். சார் புரியுது. ஆனா விஜய்க்கு வந்து சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து விழுமா? சிறுபான்மையினர்கள் அவ்வளோ ஈஸியா வந்து விஜயை சூஸ் பண்ணிடுவாங்களா? ஏன்னா பாஜக, அதிமுகன்னு இருக்கிறப்போ அவங்களுக்கு அகேன்ஸ்டா யாரால வெற்றி பெற முடியுமோ அப்படிதான் இந்நாள் வரைக்கும் போட்டுட்டு இருக்காங்க. அவ்வளோ ஈஸியா எளிதா சூஸ் பண்ணிடுவாங்களா?
கரெக்ட். இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு வந்து இன்னைக்கு சிறுபான்மையினருடைய பார்வை இன்னைக்கு எங்க எதை நோக்கி அவங்களுடைய பார்வை இருக்கு?
பாஜக வரக்கூடாதுன்னு இருக்கு.
அப்போ இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் அதே ஸ்டாண்டை தானே எடுக்கிறாரு.
ம்.
கொள்கை எதிரின்றார். திமுக கூட போய் பிஜேபியினுடைய பந்தியில உட்காந்து சாப்பிட்டுட்டு வந்துச்சா இல்லையா?
ம்.
மந்திரி சபையில இடம் பிடிச்சாங்களா இல்லையா பாரதிய ஜனதாவில்?
ம். ம்.
அதே திமுக காங்கிரஸ்லயும் ஆட்சியில் இருந்தாங்களா இல்லையா மந்திரி சபையில?
ம்.
அப்போ திமுக இடம் பெறாத பந்தி ஏதாவது இருக்கா? அப்ப இன்னைக்கு வந்து அவங்க திமுகவுக்கு ஓட்டு போடுறாங்கன்னா அது திமுக மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையில் இல்லை, காங்கிரஸ் அங்க இருக்குது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமா சனாதனத்தை எதிர்த்து பேசக்கூடிய அங்க இருக்காரு.
ம்.
இந்த ரெண்டு நாள் தான் இன்னைக்கு திமுகவுக்கு வந்து சிறுபான்மையினோர் வாக்கு ஒழுவதே ஒழிய திமுகக்காக சிறுபான்மையினருடைய வாக்கு அங்க போறது இல்லை.
புரியுது.
அடுத்தது இன்னைக்கு விஜய் அவர்களே வந்து சிறுபான்மையினர் தான்.
ம்.
அவர் தன்னை அப்படி அடையாளப்படுத்திக்கிறது இல்லை. ஆனா சிறுபான்மையினராக இருக்கிறவர் நீங்க சொல்லக்கூடிய அடிப்படையில பார்க்கும்போது நமக்கு வந்து மத பெரும்பான்மை பேசுறவங்களோட சிறுபான்மையினருக்கு பாதுகாவலராக இருக்கிறவங்க இருப்பாங்கங்கும் போது ஒருத்தர் சிறுபான்மையினரே ஒரு பக்கம் இருக்காரு, இன்னொருத்தர் சிறுபான்மையினருக்கு பாதுகாவலர்னு சொல்லிக்கிறாங்க.
ம். ம்.
ரெண்டு பக்கத்துல எங்க பக்கம் சிறுபான்மையினர் பார்ப்பாங்க?
ம்.
சிறுபான்மையராகவே இருக்கக்கூடிய விஜயை பார்க்கறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குமா? நாங்க சிறுபான்மையினருக்கு பாதுகாவலராக இருப்போம்னு சொல்லிட்டு ஏற்கனவே இதை பாரதிய ஜனதாவில் அங்கம் வகிச்சவங்க தானே திமுக.
ம்.
அப்ப அவங்கள முழுக்க முழுக்க நம்பிடுவாங்களா? அப்ப இன்னைக்கு சிறுபான்மையினருக்காக அவங்க என்ன சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்கிறதையும் சீர்தூக்கி பார்ப்பாங்கல்ல.
ம். ம்.
அப்ப இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து என்னுடைய கொள்கை எதிரி பாரதிய ஜனதான்னு அவர் விமர்சிக்கிறார் இல்லையா?
ம்.
அப்படி இருக்கும்போது கட்டாயமா அவங்களுக்கு வந்து அந்த சிறுபான்மையினர் வாக்கு வந்து விஜயை நோக்கி போறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா தான் நான் பார்க்கிறேன்.
அப்ப முதல்வர் சொன்னது 2026 மட்டுமல்ல, 31, 36ன்னு சொல்றது 26லயே ஒரு பெரிய பலப்பரட்சியா இருக்கும்னு சொல்ல வரீங்க.
ஆமா, அது அவருடைய கனவை சொல்றார்.
ம்.
யாருக்குமே அவங்களுடைய கனவு பெருசா தானே இருக்கணும்.
ம்.
அந்த மாதிரி ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய கனவு பெருங்கனவா இருக்கு.
ம்.
ஆனா அதை வந்து இன்னைக்கு 26லயே அந்த கனவு வந்து நிறைவேற்ற முடியுமாங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய கள நிலவரத்தை வச்சு பார்க்கும்போது அவ்வளோ சுலபமான ஆட்டம் இல்லை 2026 திமுக திமுக கூட்டணிக்குங்கிறதா நான் பார்க்குறேன். இன்னைக்கு இத்தனை நாள் வந்து இந்தி உள்ளார திணிச்சிட்டா தமிழ் அழிஞ்சு போயிரும், தமிழ் அழிஞ்சு போயிரும்னு சொல்றீங்கல்ல.
ம்.
இன்னைக்கு தமிழ் உண்மையாலுமே வளர்ந்துருக்கா தமிழ்நாட்டில்?
ம்.
இன்னைக்கு வந்து அரசாங்க பள்ளியிலேயே தமிழ் மீடியத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அதிகமாயிட்டு இருக்காங்களா? ஆங்கில மீடியத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அதிகமாயிட்டு இருக்காங்களா?
ம்.
தமிழ் எங்க இருக்குங்க? அப்போ இன்னைக்கு வந்து இதையே குற்றச்சாட்டு சொல்லக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தமிழ் மேல போலி பாசம் தானே இருக்குது.
சார், ஆனா பல ஜிஓஸ் பாஸ் பண்ணி நீங்க தமிழ்ல தான் போர்டு வைக்கணும்னு சொல்லிட்டு பல கடைகளுக்கு
எத்தனை ஜியோ பாஸ் பண்ணியிருக்காங்க, எதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க?
ஃப்ரீயா கூட இப்போ.
இப்பதான் வந்து சமீபமா ஒரு மாசத்துக்கு முன்னாடி சொல்றாரு, இனிமேல் யார் கோப்புல கையெழுத்து போறனாலும் தமிழ்ல போடுங்கன்னு இப்ப சொல்றாங்க.
இவ்வளவு நாள் எங்க போச்சு அது?
இல்ல, மத்திய அரசுல அமித்ஷாவே விமர்சிச்சாரு. எல்லாத்தையும் பண்றப்போ
இன்ஜினியரிங்க்கும் மெடிக்கல் காலேஜுக்கும் தமிழ் மொழியில நீங்க பாடம் கொண்டு வரணும்னு அவர் சொல்றதுக்கு முன்னாடி நீங்க கொண்டு வந்திருக்கணுமா இல்லையா?
இல்ல, அதுக்கு முன்னாடி நீங்க திமுகவோட எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், முதல்வர் கூட அனுப்புற லெட்டர்ல வந்து தயவு செய்து தமிழ்லயாவது கையெழுத்து போடுங்கன்னு சொல்லிட்டு விமர்சிச்சிருக்காரு.
அப்படி சொல்லியிருக்காருன்னா என்ன அர்த்தம்? தயவு செய்து இனிமேல்னாச்சும் தமிழ்ல போடுங்கன்னா என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ஆங்கிலத்துல போடுறாங்கன்னு அர்த்தம்.
அப்புறம் நீங்க எங்க தமிழ் வளர்த்திருக்கீங்க?
ம்.
அப்ப உங்களுக்கும் தமிழ் மேல இருக்கக்கூடியது வந்து போலி பாசம் தானே.
ம்.
மோடி அவர்களுக்கு வந்து போலி பாசம் சொன்னீங்கன்னா நீங்க பண்றதும் போலி பாசம் தானே.
ம்.
அதோட இவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியிலேயே என்ன வாக்குறுதி, ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்கன்னா ஒவ்வொரு முனிசிபாலிட்டியிலையும் இந்த செந்தமிழ் பூங்கா, நம்ம செம்மொழி பூங்கா சென்னையில் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு முனிசிபாலிட்டியிலையும் செம்மொழி பூங்கா கொண்டு வருவாங்கிறது திமுகவினுடைய வாக்குறுதி.
ஆமா. ம்.
எத்தனை முனிசிபாலிட்டியில கொண்டு வந்திருக்காங்க இந்த 4.5 வருஷத்துல?
ம்.
அப்ப இதெல்லாம் இப்ப செம்மொழி பூங்கான்னு கொண்டு வந்தா அது யாருக்கு உண்டான பெருமை? தமிழுக்கு உண்டான பெருமை தானே.
கண்டிப்பா திமுக கொண்டாடும். ஆமா.
ஒவ்வொரு முனிசிபாலிட்டி அது நீங்க வாக்குறுதியா கொடுத்துருக்கீங்க. நீங்க கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, நீங்க ஏன் செய்யலன்னு நாங்க கேட்கலாம்.
ம்.
ஆனா நீங்க சொன்னதையே நீங்க செய்யலையே. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய சர்வதேச பல்கலைக்கழகங்களை பூராமே தமிழ் இருக்கைகள் உண்டாக்கப்படும் வாக்குறுதி, இன்னொரு வாக்குறுதி இதே 2021.
ம். ம்.
இன்னைக்கு எத்தனை தமிழ் இருக்கைகள் வந்து பன்னாட்டு பல்கலைக்கழகங்கள்ல வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க?
ம்.
பதில் இருக்கா ஏதாவது? இதெல்லாம் உங்களுடைய வாக்குறுதி சார்.
ம்.
நீங்க தமிழுக்காக கொடுத்த வாக்குறுதி. இன்னைக்கு திருக்குறளை வந்து உலக பொதுமறையா வந்து அனுசரிக்கணும், இன்னைக்கு தேசிய நூலா, இந்தியாவினுடைய தேசிய நூலா ஆக்கணுங்கிறதையும் வந்து ஒரு வரைமுறையில கொடுத்துருக்கீங்க. இது பாரதிய ஜனதாவும் அவங்களுடைய 2024 வாக்குறுதியில கொடுத்துருந்தாங்க.
ம்.
அதை நிலைநிறுத்துறதுக்கு நீங்க இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது போராட்டம் பண்ணியிருக்கீங்களா?
ம்.
அப்போ எல்லாருக்குமே இந்த தமிழ் மேல உண்மையாலும் பற்றும் பாசமும் இருக்கா? இல்லை. இது எல்லாமே வந்து அந்தந்த நேரத்தில் அந்தந்த கட்சிகள் வந்து வாக்கு வாங்குறதுக்காக அந்த தமிழை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க, அவங்க அவங்களுடைய திறனுக்கு தகுந்த மாதிரி.
சார், இப்போ இதில் இன்னொரு சந்தேகமும் வருது சார். ஒதுக்கப்பட்ட பணங்கள்ல மத்திய அரசு ஒதுக்கப்பட்ட பணத்தை தமிழ்நாடு அரசு எந்த விதத்தில் செலவு பண்ணுது தமிழுக்கு அப்படின்ற ஒரு கேள்வியும் இயல்பா எழுது.
அது அவங்க தான் சொல்லணும். இது பாருங்க நீங்க இந்த இது, ஏன்னா இதே வந்து இன்னைக்கு அமித்ஷா வந்து பக்கமாக வந்தார், வந்துட்டு அவர் அந்த மதுரை மாநாட்டில் பேசிட்டு போறார், அவங்க கட்சி மாநாட்டில்.
ம். ஆமா. ம்.
அப்போ வந்து பெரிய குற்றச்சாட்டை வந்து தமிழக அரசாங்கத்து மேலே வச்சுட்டு போறார். நாங்கள் மத்தியில் இருக்க திட்டங்களுக்காக கொடுக்கக்கூடிய பணத்தை எல்லாம் இவங்க மடைமாற்றி செலவு பண்றாங்கன்னு சொன்னாரா இல்லையா?
ஆமா, சொன்னாரு. அதனால தான் இந்த கேள்வியே எழுது.
சொன்னாரா இல்லையா?
ஆமா.
அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் உதயநிதி ஸ்டாலின்கிறவர் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் என்னவா இருக்காரு?
ம். துணை முதல்வராக இருக்காரு.
துணை முதல்வர். அவரை கேள்வி கேட்குறாங்க பத்திரிகை நிருபர்கள்.
ம்.
இந்த மாதிரி மதுரை மீட்டிங்கில் வந்து அமித்ஷா வந்து அவங்க சென்ட்ரல்லேருந்து கொடுக்கக்கூடிய பணத்தை பூரா நீங்கள் வந்து வேற வகையில் செலவு பண்ணுறீங்கன்னு உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு, இதுக்கு உங்களுடைய பதில் என்னன்னு கேட்கறதுக்கு பதில் ஏதாவது சொன்னாரா?
இல்ல, கடந்து போனாரு.
தயங்கிட்டு போறாரா இல்லை பயந்துட்டு போறாரான்னு தெரியல.
ம்.
அப்போ நீங்க இப்படியெல்லாம் நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. இப்ப இன்னைக்கு அமித்ஷா போட்டது ஃபுல் டாஸ், நீங்க தூக்கி அடிச்சு ஸ்டேடியத்துக்கு வெளியே சிக்ஸ் வச்சிருக்க வேண்டாமா?
ம்.
எந்த அடிப்படையில் சொல்லாரு?
பண்ணியிருக்கலாம்.
இதை பாருங்க, நாங்கள் பட்டியல் போடுறோம், அவங்க கொடுத்த நிதிகள் இது இதுக்காக இது இதுக்காக இது இதுக்கெல்லாம் நாங்கள் இதெல்லாம் செலவு பண்ணியிருக்கோம், எங்களுக்கு மத்திய அரசாங்கத்தில் வர வேண்டிய நிதி. இது வந்து அமித்ஷா அவர்கள் மேலே நீங்க உண்மையாலுமே நீங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு உண்மையா இருந்தா அமித்ஷா மூஞ்சியில கறி பூசுறதுக்கு எவ்வளவு அருமையான கேள்வி இல்லையா அது?
ம்.
அப்ப அந்த கேள்விக்கு நீங்க தயங்கிட்டு பயந்துகிட்டு போன காரணம் என்ன? என்ன காரணத்துக்காக நீங்க அந்த ஒரு குற்றச்சாட்டுக்கு, ஏங்க நான் வந்து ஒரு தமிழ்நாட்டு பிரஜை, நான் வந்து என்னடா ஒரு மத்திய அமைச்சர் வந்து உள்துறை அமைச்சர் வந்து இந்த மாதிரி தமிழ்நாடு அரசாங்கத்து மேல ஒரு அப்பட்டமான பழியை சுமத்திட்டு போறாரே அப்படிங்கும்போது அந்த துணை முதல்வர்கிட்ட இந்த கேள்வி கேட்கும்போது நான் தமிழக ஒரு குடிமகனா நான் எந்த அளவுக்கு ஆர்வத்தோட அந்த இன்டர்வியூ பார்த்துட்டு இருந்தேன்.
ம். ம்.
ஓ, ஏதாவது இதுக்கு பதில் சொல்லுவாரு, கட்டாயமா நம்ம கொடுக்கக்கூடிய நிதியெல்லாம் எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்துறோங்கிற உண்மை வெளியே வரும், வேண்டாங்க அப்படின்ட்டு போறாரு.
ம். ம்.
என்ன தயக்கம், என்ன பயம்?
ம்.
இந்த கேள்வி ஃபுல் டாஸ் தூக்கி சிக்ஸ் வச்சுக்க வேண்டாமா? அப்ப ஃபுல் டாஸ் பால்ல நீங்க அவுட் ஆயிட்டு போறீங்கன்னா அப்ப அவர் சொல்றதுல குற்றச்சாட்டு இருக்கிறதுன்னு புரிஞ்சுக்கிறதா இல்லைன்னு புரிஞ்சுக்கிறதா?
கண்டிப்பா. ம்.
துணை முதல்வர் சாதாரண ஒரு கட்சி தொண்டங்கிட்ட கேட்டு அந்த கட்சி தொண்டன் எனக்கு தெரியாதுன்ட்டு போனா இல்ல சொல்றதுக்கு இல்லைன்னா பரவாயில்ல.
ம்.
நீங்க எங்க மேடை ஏறும் பூரா ஒவ்வொரு இடத்துலையும் சவடால் தானே பேசுறோம்.
ஆமா.
நான் யாரு தெரியுமா? நான் வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மகன், கலைஞர் கருணாநிதியினுடைய பேரன்னு எல்லா இடத்துலையும் அவருக்கு சொல்றாரு இல்ல.
ம்.
இந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு என்ன வேண்டாங்கன்னு தயக்கத்துல போறாரு, பயந்துட்டு போறாரு.
ம்.
எதுக்கு இந்த தயக்கம், எதுக்கு இந்த பயம்? அப்ப இந்த கேள்வியை வந்து ரிப்போர்ட்டர் கேட்கும் போதே வந்து ஒரு துணை முதலமைச்சர் வந்து பதில் சொல்லலைன்னா நம்ம எப்படி அதுக்கு பதில் சொல்றது?
ம்.
அப்படிதான் நான் இதை பார்க்குறேன். இது
சார், இன்னொன்னு வந்து இப்போ பாஜக ஆட்சியில மட்டும்தான் இது நடக்குதா? இல்ல ஏற்கனவே இந்த நிதி பணத்துக்கு தமிழ் வந்து தமிழுக்கு ஒதுக்காத நிதி வந்து காங்கிரஸ் ஆட்சியில நடந்திருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது.
இல்லை, இது எல்லா காலகட்டத்திலையுமே இந்த பிரச்சனைகள் இருக்குங்க.
ம்.
இது வந்து ஒவ்வொரு தடவையும் அந்த மத்திக்கும் மாநிலத்துக்கும் உண்டான பிரச்சனைகள், மாநில சுயாட்சி, மாநில உரிமைகள், இது பூரா தொன்று தொட்டு இருக்கக்கூடியது தான். சமீபமாக கூட அவர் நடந்து முடிஞ்ச பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஸ்டாலின் ஐயா அவர்கள் பேசினார் இல்லையா முதல்வர், அதாவது வந்து ராஜமன்னார் கமிட்டி, பூஞ்சி கமிட்டி, சர்க்காரியா கமிட்டி, இந்த மூணு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மத்திய மாநிலத்துக்குள்ளார எப்படி உறவு இருக்கணும், மாநிலத்தினுடைய சுயாட்சி, மாநிலத்தினுடைய உரிமையை எப்படி காக்கணுங்கிறதுக்கு ஏகப்பட்ட எண்ணற்ற பரிந்துரைகளை கொடுத்துருக்கு.
ம். ம்.
இதே சட்டமன்றத்தில் 51 ஆண்டுகளுக்கு முன்னாடி கலைஞர் முதல்வராக இருக்கும்போதே இதுக்கு தீர்மானம் நிறைவேற்றி இருக்கணும்னாங்கல்ல. அன்னைக்கு மத்தியில் இருந்த ஆட்சி யாருது?
ம்.
காங்கிரஸ் தானே இருந்துச்சு. அன்னைக்கு என்ன பாரதிய ஜனதாவா இருந்துச்சு?
ம்.
அன்னைக்கு என்ன மோடியா இருந்தாரு? அப்ப அன்னைக்கெல்லாம் நீங்க சொல்லக்கூடிய இந்த 3 கமிட்டியும் 2004க்கு முன்னாடி வந்தது தானே, எல்லாம் ஆதி காலத்துல இருந்து இருக்குல்ல.
ம்.
அப்போ மத்திக்கும் மாநிலத்துக்கும் உண்டான பிரச்சனை அப்ப இருந்தா இருக்குது தானே.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க 17-18 வருஷம் நீங்க மத்திய அரசாங்கத்துல பாரதிய ஜனதா போட்ட பந்தியிலையும் சாப்பிட்டுருக்கிறீங்க, காங்கிரஸ் போட்ட பந்தியிலையும் நீங்க சாப்பிட்டுருக்கீங்கல்ல கை நனைச்சு.
ம்.
அப்ப நீங்க மந்திரி சபையில இருக்கும்போது பூரா 51 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க கொண்டு வந்த தீர்மானம் அன்னைக்கெல்லாம் ஏன் மறந்து போச்சு?
ம்.
அன்னைக்கு ஏன் மாநில உரிமையை பேசல? அன்னைக்கு வந்து கல்வி வந்து மத்திய பட்டியலில் போனது உங்களுக்கு தெரியாதா? கன்கரண்ட் லிஸ்ட்ல போனது தெரியாதா? பொது பட்டியலில் போனது தெரியாதா?
பொதுப்பட்டியலில் போனது.
அதை நீங்க மாநில பட்டியலுக்கு கொண்டு வரேன்னு இன்னைக்கு நீங்க நீட்டி முழங்கிட்டு இருக்கீங்கல்ல.
ம்.
அப்போ திமுகவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு போலி வேஷம் தான் போடுறாங்க. அவங்க வந்து மத்தியில ஒரு அரசாங்கத்துல மந்திரி சபை இருக்கும்போது இதே வந்து இலங்கை பிரச்சனை எவ்வளோ ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
ம்.
அதுக்கு கூட செவிசாய்க்காத கலைஞர் அவர்கள் டெல்லியில போய் ஒரு வாரம் டென்ட் அடிச்சு அவருடைய பேரன் அவருடைய பையனுக்கெல்லாம் வந்து மந்திரி சபையில, மத்திய மந்திரி சபையில இடம் வாங்குறதுக்கு அங்கே போய் 5-7 நாள் உட்கார்ந்துருந்தாரா இல்லையா?
இருந்தாரு. கண்டிப்பா இருந்தாரு.
இலங்கை பிரச்சனையை கூட பார்க்கல.
ம்.
இலங்கைக்கு கூட 4 மணி நேரம் தான் உண்ணாவிரதம்.
ஆமா.
அங்கே போய் மந்திரி சபை வாங்குறதுக்கு ஒரு வாரம் அங்கே வந்து டென்ட் அடிச்சுட்டு இருந்தீங்க.
ம்.
அப்போ இதெல்லாம் வந்து தமிழினுடைய உண்மையான பாசமா இல்லை இது போலி பாசமா?
ம்.
தமிழ் மேலே, தமிழர்கள் மேலே. அப்போ இன்னைக்கு வந்து இன்னைக்கு தமிழ் பாசங்கிறாரு. இன்னைக்கு தமிழ் இனத்தையே வந்து அழிச்செடுத்தது யாரு?
ம்.
இலங்கையில தொப்புள் கொடி உறவுகளை பூரா அத்தனை பேர், லட்சக்கணக்கான பேர் சுட்டு கொன்னது யாரு?
ம். ம்.
இதே காங்கிரஸ் கவர்மெண்ட்ல இருந்து போதான் அன்னைக்கு நீங்க மாநிலத்தில் இருந்தீங்க, அவங்க மத்தியில் இருந்தாங்கல்ல.
ம்.
அப்ப அவங்கள வந்து நீங்க கூட்டணியோட உட்கார்ந்து தானே இன்னைக்கு ஆட்சி அமைச்சிட்டு இருக்கீங்க.
ம்.
அப்ப எங்க இருக்கு உங்களுக்கு தமிழ் பாசம், தமிழர் பாசம்? அப்போ இன்னைக்கு அதாவது திமுக வந்து இன்னைக்கு மத்திய அரசாங்கத்தை பார்த்து ஏன் நிதி ஒதுக்கலன்னு கேட்கறது நியாயம். ஆனா நீங்க தமிழருக்காகவும் தமிழ் பாசமும் தமிழர் பாசமும் உங்களுக்கும் எங்க இருக்கு? இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்களை வந்து கொன்று குவிச்சது மோசமானதா, இல்ல ஒரு 2500 கோடி இல்ல வந்து அமௌண்ட் வந்து எனக்கு குறைஞ்சு போச்சு, இந்த ரெண்டுல வந்து எது சமாளிக்கக்கூடியது?
இல்ல, நிதியை சமாளிச்சிடலாம்.
நிதியை சமாளிச்சிடலாம். இங்க 1 லட்சம் உயிர்களுக்கு மேல ஸ்ரீலங்கால நீங்க கொல்றதுக்கு உடந்தையா இருந்தோம்னா இல்லையா?
ம்.
அன்னைக்கு யாராவது வந்து நாங்க மந்திரி சபையில இருக்க மாட்டோம், நாங்க வெளியே வந்துருவோம், என்ன காரணத்துக்காக சொல்றோம்னா ராபின், அந்த காலகட்டத்தில் மன்மோகன் சிங் முதல்வராக இருக்கும்போது அவர் சொன்னது, கலைஞர் கருணாநிதியினுடைய அறிவுரையின் பேர்ல தான் நாங்கள் மத்தியில் ஆட்சி பண்ணிட்டு இருக்கோம், அவருடைய அறிவுரையின் பேர்ல தான் நாங்கள் மத்தியிலேயே ஆட்சி பண்ணிட்டு இருக்கோம், அந்த அளவுக்கு இவர் வந்து உயர்த்தி வச்சிருந்தாங்க.
ம். ம்.
அப்ப இவருடைய அறிவுரையை கேட்டு அங்க காங்கிரஸ் ஆட்சி இது நடந்துகிட்டு இருக்கிறது உண்மையா இருந்திருக்கும்னா, இவங்க வந்து அந்த இலங்கையில வந்து நடக்கக்கூடிய படுகொலையை உடனடியா இந்திய அரசாங்கம் தலையிட்டு தடுக்கணும்னா தடுத்திருக்க முடியுமா முடியாதா அன்னைக்கு?
கண்டிப்பா முடிஞ்சிருக்கும்.
அப்ப இது எது எது சிறுசு எது பெருசு நீங்க உங்களுக்கே நான் சொல்றேன். நிதி பற்றாக்குறையை சமாளிக்கிறது ஈஸியா? லட்சக்கணக்கான உயிர்களை கொன்று இன்னைக்கு ஒத்த உயிரை மீட்டு கொண்டு வர முடியுமா உங்களால? அப்ப எது போலி பாசம், எது வந்து சிறுசு பெருசு? நேயர்கள் ஒரு பார்வைக்கே விடலாம்.
சார், அதிமுகவிற்கு கொள்கை நெருக்கடியை உருவாக்குகிறதா பாஜக அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. கொள்கை நெருக்கடி உருவாக்குறது போல அந்த முருகர் மாநாட்டில் பல விஷயங்களை அண்ணாவையோ பெரியாரையோ விமர்சித்து சில ஏவிக்கள் வந்து போடப்பட்டது. அதுக்கு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களுமே வந்து விமர்சனமும் கண்டனத்தையும் தெரிவிச்சாங்க. கொள்கை நெருக்கடியை உருவாக்குதா பாஜக?
இல்லை, அவங்க தெளிவாக எடப்பாடியார் அவர்களே என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்கா, இது வந்து கொள்கை கூட்டணி கிடையாது, இது வந்து தேர்தல் கூட்டணி.
ம். ம்.
எடப்பாடியாரே சொல்லியிருக்காரா இல்லையா?
ஆமாம்மா, சொல்லியிருக்காரு.
இன்னைக்கு எந்த கட்சியாவது கொள்கை கூட்டணி இருக்கா?
ம்.
தமிழ்நாட்டிலே ஆகட்டும் இந்தியாவிலே ஆகட்டும் எல்லா இடத்துலையும் தேர்தல் கூட்டணி தான். வெற்றி சார்ந்து எங்கே யார் கூட கூட்டணி சேர்ந்தா வெற்றி பெற முடியுங்கிறத. கொள்கை கூட்டணி எங்கேயுமே இல்லை.
ம்.
திமுக இது கொள்கை கூட்டணி நினைச்சிட்டு இருக்கீங்களா?
ம். இல்லை, அவங்க அப்படி சொல்லிக்கிறாங்க சார். ஆனால் ம்.
சொல்லிக்கிறாங்க, ரைட்டு. இப்போ இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் அவரு ஒரு பொது பிரஸ் மீட்லேயே சொல்றாரு, அவர் வந்து கொள்கை தலைவராக யாரை ஏற்றிருக்காரு?
ம். ம். அம்பேத்கர் எடுத்திருக்காரு.
அம்பேத்கரா.
ம்.
திருமாவளவன் அவர்கள் பொதுவெளியில வச்ச விமர்சனமே, தலித் அல்லாத அரசியல் தலைவர்கள் யாருடைய வீட்டிலையும் நான் அம்பேத்கரனுடைய படத்தை பார்த்தது இல்லைங்கிறார்.
ம்.
அதுக்கு என்ன அர்த்தம்? ஸ்டாலின் அவர்கள் தலித் அல்லாத தலைவர் தானே?
ஆமா.
அப்ப அவரு வீட்லையும் கூட நான் அம்பேத்கரனுடைய படத்தை வைக்கலன்னு தானே நான் பொருள்.
ஆமா.
இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா அவர்கள் வீட்டில் பெரியார் படம் இருக்குமா இருக்காதா?
இருக்கும். கண்டிப்பா இருக்கும்.
எதுக்காக?
கொள்கை தலைவர்.
அப்ப அம்பேத்கர் படம் அங்க இல்ல, ஸ்டாலின் ஐயா அவர்கள் வீட்டில் இல்ல, நான் பார்த்தது இல்லைன்னு திருமாவளவன் அவர்கள் சொல்றாருன்னா, கொள்கை தலைவராக ஏத்துக்கிட்ட பெரியார் படம் இருந்துச்சு, ஆனா அம்பேத்கர் படம் இல்லைன்னா அவரை கொள்கை தலைவராக ஏத்துக்கல திமுக தான் அர்த்தம்.
கண்டிப்பா.
எங்க கொள்கை உடன்பாடு இருக்கு?
ம்.
அதே கம்யூனிஸ்டுகளுடைய சண்முகம் அவர்கள் பேசுறார், திருமாவளவன் அவர்கள் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறாரே, நீங்க அந்த மாதிரி கோஷம் வைக்கலையே அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எங்களுக்கு இதில் உடன்பாடே இல்லை, நாங்கள் கொள்கை ரீதியாகவே எங்களுக்கும் திமுகவுக்கும் வேறுபட்டு இருக்கிறோம், நாங்கள் வந்து தொழிலாளர் நலன் சார்ந்த கட்சி, திமுக முதலாளித்துவ கட்சி.
ம். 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 ம்.
அதனால இன்னைக்கு திருமாவளவன் அது அவர் சொல்றது அவருடைய விருப்பம், எங்களைய மந்திரி சபைனாலும் திமுக அவனுடைய மந்திரி சபையில நாங்க போய் ஆட்சியில அமர மாட்டோம்னு சண்முகம் பக்கமா சொன்னார்.
ம்.
இது கொள்கை உடன்பாடு இருக்கா?
ம்.
அடுத்தது 2019 தேர்தலினுடைய நிதி செலவை வந்து சமர்ப்பிக்கணும் எலெக்ஷன் கமிஷன்ல.
ம்.
அப்ப திமுக சொல்லுது, சிபிஐக்கு 15 கோடி ரூபாய் கொடுத்துருக்குறோம், சிபிஎம்முக்கு 10 கோடி ரூபாய் கொடுத்துருக்குறோம், அந்த கொங்கு நாடு மக்கள் கட்சி ஈஸ்வரனுக்கு 15 கோடி ரூபாய் கொடுத்துருக்குறோன்றாங்க.
ம்.
கொள்கை கூட்டணியா இருந்துச்சுன்னா இந்த கட்சிகளுக்கு 15 கோடி 10 கோடி 15 கோடி எதுக்கு கொடுக்கணும்?
ம். தேர்தல்.
கொள்கை கூட்டணியில் இருக்கிறவங்க யாராவது காசு கொடுக்கணுமா?
ம்.
இன்னைக்கு ஒரு கட்சிக்கு நிதி கொடுக்கறது நீங்க கொடுக்கலாம், நான் கொடுக்கலாம், தனிப்பட்ட மனிதனா, இல்ல ஒரு நிறுவனம் கொடுக்கலாம்.
ம். ம்.
ஒரு கட்சி இன்னொரு கட்சிக்கு கொடுக்கலாமா? அப்ப இது கொள்கை கூட்டணினா நீங்க ஏன் இதெல்லாம் கொடுக்குறீங்க?
ம்.
அப்ப புரியுதா உங்களுக்கு? திமுக மட்டும் கொள்கை கூட்டணியா?
ம்.
ஒன்றும் கூட்டணி கிடையாது. அதுதான் இன்னைக்கு எல்லாமே வந்து தேர்தல் கூட்டணி. அப்ப எடப்பாடியார் என்ன சொல்றாரு, இது வந்து கொள்கை கூட்டணி இல்ல, தேர்தல் கூட்டணி.
ம். ம்.
அப்ப அந்த இடத்துல வந்து அவங்க சொல்லும் போது இன்னைக்கு தெய்வீக தமிழகத்தை
ம்.
இந்த மாதிரி
நாத்திக நரிகள்.
நாத்திக நரிகள்னு வரும்போது, ஏன்னா இன்னைக்கு இந்து முன்னணிங்கிறதே வந்து என்ன, அவங்க வந்து இந்து மதத்தை சார்ந்து வர்றீங்க. இன்னைக்கு திராவிட கழகமோ திராவிட முன்னேற்ற கழகமோ அவங்க விமர்சிக்கக்கூடிய மதம் எது?
இந்து மதம் தான்.
அப்ப மதத்தை விமர்சிக்கிறீங்க, எல்லா மதத்தையும் எல்லாம் விமர்சிக்கணும்.
ஆமா.
இல்ல வந்து ஒரு பிற்போக்குத்தனத்தை வந்து விமர்சிக்கிறீங்க, எல்லா பிற்போக்குத்தனத்தையும் இல்லை விமர்சிக்கணும்.
ஆமா.
இல்ல வந்து ஒரு ஒரு குருட்டுத்தனமான நம்பிக்கை இருந்துச்சுன்னா அது எல்லா மதத்திலும் இருக்கிறவங்க தானே விமர்சிக்கணும்.
ம். ம்.
அப்ப நீங்க இந்து மதத்தை மட்டுமே நீங்க விமர்சிக்கிறீங்கன்னா நீங்க செக்குலரிஸ்டா?
ம்.
You are a pseudo secularist, போலி செக்குலரிஸ்ட்.
அப்ப அந்த இடத்துல வந்து அவங்க அந்த இந்து முன்னணி சார்பில் தான் பேசுறாங்க. இந்து முன்னணி கூட கூட்டணியா அண்ணா திமுக?
இல்ல.
பாரதிய ஜனதா கூட தான் கூட்டணி.
ம்.
அப்ப அந்த இடத்துல இருக்கும்போது அவங்க வந்து அந்த இந்து முன்னணிங்கிற சார்பில் தான் அந்த மாநாடே நடத்துது.
ம்.
அந்த மாநாடு நடத்தும் போது அவங்க வந்து இந்த மாதிரி வார்த்தைகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க.
ம்.
அது கட்டாயமா அன்னைக்கு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் ஒரு 4 பேர் அங்கே இருக்கும்போது இந்த மாதிரி அங்கே பெரியார் படமும் இருக்கு, அது அதாவது சாரி அண்ணா படமும் இருக்கு.
ஆமா.
அங்கே பெரியார் படமும் கலைஞர் படமும் மட்டும் இருந்தால் அண்ணா படம் இல்லைன்னா அவங்களுக்கு வந்து வருத்தம் இருந்திருக்காது.
ஆமா.
அண்ணா படமும் அங்கே இருந்தனால அதோட வந்து இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா போலி திராவிடர்கள் அப்படின்றாங்க.
ம்.
இந்த 3 பேர்த்தையும் காமிச்சு. அப்போ இன்னைக்கு வந்து பெரும்பாலும் வந்து இன்னைக்கு அதிமுகங்கிறது உருவாக்குனது யாரு? எம்ஜிஆர் அவர்கள்.
ம்.
திமுகவை உருவாக்குனது யாரு?
அண்ணா.
பெரியார் அவர்கள். பெரியார்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்து அண்ணாக்கு கிரியேட் பண்றாரு.
அண்ணா.
அண்ணாக்கு அப்புறம் வந்து கலைஞர் வராரு.
ஓகே.
இந்த மாதிரி ஒரு லைனேஜ் அங்க வருது.
ம். ம்.
இன்னைக்கு அதிமுகங்கிறது வந்து அண்ணா சம்பந்தப்படல, எம்ஜிஆர் தான் உருவாக்குறாரு அதை.
ம். ம்.
இது நல்லா நுட்பமா விளங்கிக்கணும்.
ஆமாமா.
அண்ணா மேல இருந்தக்கூடிய ஒரு அபிமானத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறது வந்து அவர் பெயர் வைக்கிறாரு. இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற அவர் முதல்வரானவொடனே 2 வருஷத்துல இறந்துடுறாரு அண்ணா அவர்கள்.
ம். ம்.
அப்ப அந்த இடத்துல வந்து அவங்க அண்ணா பெரியார் கலைஞரை வச்சிருக்கும் போது அவங்க முழுக்க முழுக்க அது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அங்க வந்து அடையாளப்படுத்துறாங்க.
ம்.
அதனாலதான் அந்த வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா போலி திராவிட அப்படின்னு அந்த இடத்துல வரும்.
ம்.
அப்ப என்ன அர்த்தம்னா நல்ல திராவிட கட்சிங்கும் போது அவங்க வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டு வராங்களோ அப்படிங்கிறது என்னோட யூகம்.
புரியுது.
அந்த அந்த மாதிரி நீங்க யூகிக்கலாம், எல்லாமே யூகம் தானே. அப்ப அவங்க அந்த இடத்துல முழுக்க முழுக்க அவங்க விமர்சிக்கிறது வந்து திராவிட முன்னேற்றத்தை கழகத்தை திமுகவை விமர்சிக்கிறாங்க, எம்ஜிஆர் ஜெயலலிதாவை விமர்சிக்கிறாங்க.
ம். திமுக விமர்சிக்கிறாங்க. எம்ஜிஆர், ஜெயலலிதா விமர்சிக்கல.
அதனாலதான் அந்த இடத்துல வந்து போலி திராவிடர்கள்ன்றாங்க.
ம். ம்.
அப்ப போலினாவே என்ன அர்த்தம்? போலி உண்மையும் இருக்குன்னு தானே அர்த்தம்.
ஆமா.
அப்ப அவங்க அண்ணா திமுக வந்து உண்மை திராவிட கட்சின்னு திமுகவை வந்து போலி திராவிட கட்சிகள் இப்படி விமர்சிக்கிறாங்களோன்னு நான் பாக்குறேன்.
ம்.
அதை வந்து திமுக தான் அதுக்கு வந்து எதிர்வினை ஆற்றணும்.
ம். அப்ப இந்த கூட்டணிக்குள்ள எந்த விதமான குழப்பங்களும் ஏற்படாதுன்னு.
இருக்காது. ஏன்னா இது வந்து தேர்தல் கூட்டணி தான், இது கொள்கை கூட்டணியும் கிடையாது.
ம்.
அப்ப இன்னைக்கு வந்து நான் திமுக ஒன்று அதுதான் விளக்கமா சொன்னேன், எந்த கொள்கை உடன்பாடும் கிடையாது. அதே மாதிரி இங்கேயும் கொள்கை வேறுபாடுகள் நிறைய இருக்குது.
ம்.
அப்போ வந்து இது வந்து தேர்தலுக்கான ஒரு கூட்டணி தானே ஒழிய இது வந்து அவங்க வந்து ஒரு அண்ணாவனுடைய படம் அங்கே இருந்துச்சேங்கிறதுக்காக இதெல்லாம் எந்த இடத்துலையும் எந்த பிரச்சனையும் இது பண்ணாது. அதனால தான் அவங்களுக்கு வருத்தப்பட்டா இருந்தாலும் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் வந்து அதுக்கு உண்டான அவங்களுடைய எதிர்வினையும் ஆட்டியிருக்காங்க, கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. அது அது அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு இந்து முன்னணிக்கு அந்த மெசேஜ் போய் சேர்ந்துருக்கும்
சார், இதெல்லாம் தாண்டி அந்த என்டிஏ கூட்டணி வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா ஆகலையோ அப்படின்ற ஒரு கேள்வி வந்து தொடர்ந்து, அதனால தான் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த மாதிரி 26, 31, 36லும் நாங்கள் தான் சொல்லிட்டு சொல்றாரோ அப்படின்ற மாதிரி இருக்கு. அதுக்கு பதிலளிக்கும் விதமா எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்காரு நேத்து, கூட்டணி பத்திலாம் நீங்க கவலைப்படாதீங்க, நான் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறேன் அப்படின்னு சொல்லி. சுற்றுப்பயணம் மேற்கொண்டால் கூட்டணி பலமாகுமா?
கட்டாயமா. என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் எந்த ஒரு கட்சியும் நீங்கள் மக்களோட மக்களாக போகும்போது அங்கே மக்களுடைய எழுச்சி எவ்வளோ இருக்குது, மக்கள் எத்தனை ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் வந்து அவங்க பின்னாடி அணிதிரள்றாங்கிறத பார்க்க முடியும்.
ம். ம்.
சீயிங் is believing இல்லையா?
ம்.
பார்க்கும்போது நமக்கு வந்து அது தெரியும். இன்றைக்கி எல்லா கட்சியுமே அந்தந்த கட்சியை வந்து ஒரு திடப்படுத்துறதுக்கு உடனே அவங்க கையில் எடுக்கிறது என்ன, நடை பயணம் தான்.
ம்.
குறுக்க மறுக்க மாநிலத்தை பூரா நடந்து வருவாங்க, பாருங்க எத்தனை பேர் எங்களுக்கு பின்னாடி வராங்கன்னு.
ம்.
அப்போ அந்த மக்கள் அலையை வந்து அங்கே எழும்பும்போது சைடில் இருக்கக்கூடிய வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளெல்லாம் ஓ பெரிய அளவுக்கு செல்வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு வருவாங்க. என்ன இன்னைக்கு வந்து ரெண்டு கட்சி, பாமக, தேமுதிக, மீதி எந்த கட்சிகளும் வந்து அந்த இதில் தான் இருக்காங்க.
ஆமா.
இவங்க ரெண்டு பேர் மட்டும் அனௌன்ஸ் பண்ணாமல் மதில் மேல் போனே இங்கே விளையாடலாமா அங்கே விளையாடலாமா, இது எப்பயுமே தேர்தலுக்கு தேர்தல் இந்த ரெண்டு கட்சியும் பண்ணக்கூடிய நடவடிக்கைகள் தான் இது.
ம். ஆமா.
தேமுதிகவாகட்டும் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஆகட்டும், எந்த எலெக்ஷன்லையாவது ஆரம்பத்தில் அவங்க நாங்கள் இந்த கட்சியோட தான் கூட்டணி போக போறோம்னு சொல்லியிருக்காங்களா?
இல்ல 26ல நம்ம பார்த்தோம். பெருசா பண்ணாங்க.
கடைசி வரைக்கும் இங்கேயா அங்கேயா இங்கேயா ரெட்டையில ஓட்ட ரெண்டு மாட்ட வண்டி தான் ஓட்டிட்டு இருப்பாங்க.
ம்.
கடைசீட்டில் வந்து அவங்களுக்கு எங்கே ஃபைனலைஸ் செட்டில் ஆகுதோ அங்கே போவாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கே வந்து அந்த அன்னைக்கு வெடிய காலையில தான் தெரியும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் இந்த ரெண்டு கட்சிகளுமே. இதில் ஒன்றும் பெரிய இது இல்லை. எனக்கு ஒன்று என்னன்னா, இன்னைக்கு இவங்களுக்கு வேற என்ன வாய்ப்பு இருக்கு? இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்ன வாய்ப்பு இருக்கு?
ம்.
திமுக கூட போக போறாங்களா?
இல்ல மருத்துவர் ராமதாஸ் பேசுறத பார்த்தா அப்படிதான் தெரியுது.
அங்கே போச்சுன்னா திருமாவளவன் உள்ள இருப்பாரா?
திருமாவளவனும் அதுக்கு விளக்கம் சொல்லிட்டாரு.
ஏற்கனவே சொல்லிட்டாரு நான் வெளியே வந்துருவேன், நாங்கள் தனியாக கூட நின்னோம், எங்களுக்கு ஜெயிக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த கட்சி வரக்கூடியது கூட்டணிக்குள்ளார நாங்கள் இருக்க மாட்டோம்.
ம். ம்.
அப்போ இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து வெளியே போனார்னா திமுக கூட்டணி என்ன ஆகும்? இன்டாக்ட் எங்கள் கூட்டணி அப்படியே இன்டாக்டா இருக்குன்றாங்க. இதுதான் இன்டாக்டா?
ம்.
இன்னைக்கு எவ்வளோ விமர்சனங்கள் வந்து இன்னைக்கு சண்முகம் அவர்கள் தலைவரானதுக்கப்புறம் எத்தனை விமர்சனங்களை வச்சிருக்காரு.
ம்.
அடி அடி நடிக்கிறாரே ஒரு பக்கம் திமுக கூட்டணியை.
ம். ம்.
அதே மாதிரி இன்னைக்கு வைகோ அவர்களுடைய கட்சி எடுத்துக்க, மதிமுக சொல்லுதே நாங்கள் வந்து எத்தனை இடம் 12 இடம் நாங்கள் கேட்போம்னு சொல்லியிருக்காங்களே.
15 இடம் கூட கேட்போம்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ அவங்க அவ்வளோ கேட்பாங்க. இவங்க வந்து இவர் வந்து ஒரு 25 வன்னியரசு இப்போ பக்கமாக 50 தொகுதிக்கு கூட நாங்கள் தகுதி உள்ள ஆட்கள்ன்றாங்க.
ம்.
அவர் சண்முகம் அவர்கள் வந்து நாங்கள் போன தடவை தான் இருக்கிறதுலே வந்து சரித்திரத்திலேயே சிபிஎம் வந்து கம்மியாக ஒப்புதல் போட்டது போன எலெக்ஷனுக்கு தாங்கிறாருங்க. அப்போ என்ன இவங்களுக்கு 2028 சீட் ஒதுக்குறது வந்து ரொம்ப ஈஸியான இலகுவான விளையாட்டா திமுகக்கு?
ம். அப்ப பாமக அந்த பக்கம் போறதுக்குன்னு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவுன்னு சொல்றீங்க.
இது போனா டிஸ்அட்வான்டேஜ் டு டிஎம்கே.
ம்.
என்னன்னா திருமாவளவன் அவர்கள் வெளியே வருவார்.
ம்.
அப்போ திருமாவளவன் வெளியே வரும்போது அவங்களுக்கு கம்யூனிஸ்டுக்குள்ளாரெல்லாம் இருக்கக்கூடிய நெருக்கம் உங்களுக்கு தெரியும்.
ஓகே. ஓகே. ம். ஆமா.
அப்போ கட்டாயமாக இன்னைக்கு வந்து ஒரு கட்சி போனால் ஒரு கட்சி, இன்னைக்கு விசிகா போச்சுன்னா பாமக வருங்கிற அந்த ஈக்குவேஷன் கரெக்டானாலும் இன்னைக்கு பாமக விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமா அவர்களுடைய இந்த சனாதன எதிர்ப்பு பிரச்சாரம் தான் இவங்களுக்கு பாரதிய ஜனதா எதிர்ப்பு வாக்க பெருவாரியான வகையில வந்து திமுக அறுவடை பண்றதுக்கு காரணம் திருமாவளவன் அவர்கள்.
ம்.
அப்ப அவரை நீங்க வெளியே அனுப்பி வச்சுட்டு நீங்க வந்து உதாரணத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளார கொண்டாருங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுடைய பேச்சு உங்களுக்கு பாரதிய ஜனதா எதிர்ப்பு வாக்க வாங்குறதுக்கு திமுக உதவும்னு நினைக்கிறீங்களா?
ம். ம். சார் ஆனா இவங்க எல்லாரோட வாக்கு வங்கியுமே
அதனால இப்ப திருமாவளவன் அவர்கள் வெளியே வந்தாங்கன்னா திமுகவுக்கு பயங்கரமான சேதாரம், பயங்கரமான சேதாரம் உண்டாகும்.
ம். ம். சார் இன்னொன்னு நீங்க சொல்லக்கூடிய கம்யூனிஸ்ட், விசிகா இந்த வாக்கு வங்கிகளை பெருவாரியா பாமக வச்சிருக்குல்ல. 4 விழுக்காடுக்கு மேல வச்சிருக்குல்ல.
இல்ல நீங்க வெறும் வாக்கு விழுக்காடு இப்ப நீங்க அதைத்தானே இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் சொல்றாங்க, கம்யூனிஸ்டுகள் அதனால சொல்றாங்க.
ம். ம்.
இன்னைக்கு வந்து எங்களுக்கு கொடுக்குற சீட்டு நீங்க 6 சீட்டு தான் கொடுக்குறீங்க.
ம்.
6 சீட்ல நாங்க எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தா 1% தான் வாக்கு வாங்குது. நீங்க கேட்கறது அதுதான் சார், அவங்க 4 இவங்க 3 பேர்த்தையும் சேர்த்தனா 3.5% வருது, 2 பேரும் ஈக்குவல் தானே அப்படின்றீங்க.
ஆமா. ஆமா. அவ்வளோதான் வருது. ஈக்குவல் தானே.
ஆனா இன்னைக்கு திருமாவளவன் அவர்களுக்கோ கம்யூனிஸ்டுகளுக்கோ வெறும் 1% தான் வாக்கு வங்கி இருக்கு, நீங்க ஏத்துக்கிறீங்களா?
ம்.
இன்னைக்கு அவங்க அதை தானே சொல்றாங்க. இன்னைக்கு வட மாவட்டங்கள் இருக்கக்கூடிய 65 தொகுதியில் நீங்க இன்னைக்கு தனியா வந்து இது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எவ்வளவு தூரம் செல்வாக்கு இருக்குதுங்கிறது அவங்க எத்தனை தடவை பேசிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
அதனால தானே ஆதவ் அர்ஜுன் அந்த கட்சியில் இருக்கும்போது கூட சொன்னாங்க, தனியா நீங்க நின்று பாருங்க, எல்லா கட்சியும் தனியா நில்லுங்க.
ம்.
seeman சொல்றாரு இல்லையா, எல்லா கட்சியும் திராணி இருந்தா தனியா நில்லுங்க, அப்பதானே தெரியும் உங்களுக்கு எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு வாக்கு வங்கி இருக்குதுங்கிறத. அது யாருமே தயாரா இல்லையே, யாருமே தயாரா இல்லையே.
ம். ம்.
அப்ப நீங்க விடுதலை சிறுத்தைகளை பார்த்து உங்களுக்கு 1% தான், கம்யூனிஸ்ட்ல பார்த்து 1% தான் நீங்க சொல்லும் போது திமுகவை பார்த்து அந்த நம்பர் சொல்றதுக்கு எத்தனை நேரம் ஆயிடும் மற்ற கட்சிகளுக்கு?
ம்.
அதனாலதான் சொல்றேன், இன்னைக்கு திருமாவளவன் அந்த கூட்டணி விட்டு, திமுக கூட்டணி விட்டு வெளியே வந்தாருன்னா அதை விட ஒரு பெருத்த சேதாரம் திமுக கூட்டணிக்கு வேற எதுவுமே கிடையாது.
ம்.
அப்ப இதே வந்து இந்த கூட்டணி இந்த கடந்த 3 தேர்தலில் ஸ்டாலின் அவர்கள் அருமையா அந்த கூட்டணி கடைபிடிச்சிட்டு வந்திருக்காரு.
ம்.
அதுக்கெல்லாம் அவருக்கு நம்ம பாராட்டு கொடுத்தே ஆகணும்.
ம்.
கலைஞர் அவர்கள் கூட இந்த அளவுக்கு சாதுரியமா செயல்படல கூட்டணியில.
ஆமா. ம்.
அந்த கிரெடிட் எல்லாம் நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு கொடுத்தாகணும். அப்போ நீங்க அடுத்த 3 தேர்தல்னு அவர் நாங்க தான் இனிமேல் அப்படிங்கும்போது இந்த 2026க்கு இவ்வளோ சிக்கல்கள் இருக்குதே, அப்ப இதையே எப்படி நீங்க சமாளிக்க போறீங்க?
ம்.
அவரு திருமாவளவன் இந்த யதார்த்தமாக சொல்றாருல, ஆமா எங்களுக்கு சீட்டு அதிகமாக கொடுத்து அவங்க சீட்டு கம்மியா நின்னுக்கட்டுமே அப்படிங்கிறார்ல.
ம்.
எல்லா கட்சியும் அதுதானே இன்னைக்கு சொல்றாங்க.
ம்.
அப்ப அந்த அளவுக்கு கம்மியா சீட்டு நிற்கக்கூடிய இடத்துக்கு திமுக போவாங்களா?
ம்.
அப்ப இன்னைக்கு அவங்க தனிப்பெரும்பான்மை வர முடியலன்னா அந்த திமுக கட்சி முதல்ல மாதிரி ஜெயலலிதா அவர்கள் தான் சொல்லிட்டே இருப்பாங்க, அதாவது வந்து மைனாரிட்டி திமுக அரசு, மைனாரிட்டி திமுக அரசுன்னு அந்த அம்மா கிண்டல் பண்ணிட்டே இருப்பாங்க.
ம். ஆமா. ம்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை 2026 வந்தா அதுல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அன்னைக்கு மைனாரிட்டி திமுகவா இருந்து ஆட்சியை தொடர்ந்த மாதிரி 2026 தொடர்றதுக்கு கூட்டணி கட்சிகள் விட்டுருமா?
ம்.
திமுகவை விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
ம்.
அப்ப இவ்வளோ சிக்கல்கள் இருக்குதுங்க. அப்ப அதையெல்லாம் நீங்க பார்க்காம வந்து நீங்க அடுத்த கட்சியினுடைய கூட்டணியை பார்த்து அங்க என்ன சிக்கல்னு பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்க சிக்கலை பார்த்து நீங்க சரி பண்ணணும். ஒவ்வொரு கட்சிக்குமே ஒவ்வொரு கூட்டணிக்குமே அது பொருந்தும்.
ம். புரியுதுங்க சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.
நன்றி ராபின்.